கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் அக்டோபர் 7ஆம் தேதி 2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் பார்த்திங்கன்னா அஸ்வினி பரணி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க. பொதுவாகவே அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனைகள், சில இடங்களில் மறதி, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு காணாமல் போவதற்கான விஷயங்கள், ஏதாவது மறந்து வச்சுறது, இல்லை அந்த இடத்துக்கு அந்த டைம் கரெக்டாக கண்டுக்கப்படாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். கவனம் தேவை. இந்த நாள் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி சதய நட்சத்திரத்தில் ட்ராவல் பண்ணும்பொழுது சனி வக்கரமாக வேறு இருக்கிறது. அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பழைய விஷயங்கள் எடுத்து பண்ணும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். புதுசாக எதாவது பண்ணும்பொழுது பெரிய ஏற்றம் கொடுக்காது. ஆனால் யாருக்கெல்லாம் சனி வக்கரமாக இருக்கிறதோ, குரு வக்கரமாக இருக்கிறதோ அவளுக்கெல்லாம் இன்றைய நாள் பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பழைய நண்பர்கள் மூலியமாக பெரிய ஒரு வெற்றி, வேறு மொழி பேசக்கூடிய ஒரு பழைய நண்பர் அவர்கள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கொடுக்கும். அதே மாதிரி மூத்தவங்க மூலியமாக பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நிறைய அலைச்சல் இருக்கக்கூடிய நாள். வேலைகளில் நிறைய அலைச்சல், ஆனால் அதற்கேற்ற பெரிய ஒரு சம்பளம், அதற்கேற்ற பெரிய ஒரு வெற்றி உண்டு. ஆனால் ஒருக்கு ரெண்டு முறை வந்து அலையிற மாதிரி இருக்கும். நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு வேறு மொழி பேசக்கூடிய இடம், இல்லை வேறு ஒரு மாநிலம், இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் பிரயாணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் வேலைகளில் ஒரு குடைச்சல், ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை தாண்டி தான் நீங்கள் இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரும் கூடயும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோவப்படாமல் இருந்தாவே நீங்கள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டை சச்சரவுகள் கண்டிப்பாக வேண்டாம். ஏன்னா லக்னத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், அதே மாதிரி பாக்யஸ்தானத்தில் சனி வக்கரம். வண்டி வாகனங்கள், அதே மாதிரி சண்டை சச்சரவுகள், இதில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தவிர்ப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இந்த மாதிரி திரிகோண பாவங்கள் இந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆச்சுன்னா சில பிரச்சனைகள் வரும். அதனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. விட்டு கொடுத்து போகிறதுல பெரிய ஏற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு பழைய வேலை கிடைக்கும். சில பேருக்கு பழைய இடங்களுக்கு பிரயாணம் பண்ணுற மாதிரி வரும். பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சனி வக்ரம், விரயஸ்தானத்தில் செவ்வாய். செலவுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கோபதாபங்களை குறைத்து கொள்ள வேண்டும். சம்டைம்ஸ் நம்மளை விட்டு ஒரு சில பேர் பிரிவாங்க. இல்லைன்னா ஒரு ஏதோ ஒரு வேலை நிமித்தமாக கூட இருக்கலாம். சில பேருக்கு ஏதோ வெளியே ஊர் போகிறனாரு, அந்த மாதிரி பிரிவு கூட ஏற்படலாம். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா சனி வக்கரம், சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன், இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு ட்ரபிள்சம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு பெண் மூலியமாக சில பேருக்கு பிரச்சனை வரும், பெண்களுக்கு ஆண் மூலியமான பிரச்சனைகள் வரும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் சொல்லக்கூடிய நாலாம் இடம், அதில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனி, அவர் வக்கர கதியில் ராகு நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சளி தொந்தரவுகளால் சில பேர் அவதிப்படுவது. வீட்டில் பராமரித்த திடீர்னு பார்த்தா ஏசி நின்று போயிடும், இல்லைன்னா டோர் மறுபடியும் க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறது. நிறைய பேர் பாத்ரூம் டோர்லாம் மாற்றுவீங்க. இந்த மாதிரி நிறையா, அதாவது கதவு ஜன்னல் பிரச்சனை வந்து சால்வ் ஆகக்கூடிய, சில பேர் எலக்ட்ரானிக்ஸில் ஃபால்ட் இருந்ததுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஆனால் பொதுவாகவே இந்த நாளில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்களை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்னா உபஜயஸ்தானம் மட்டும் கிடையாது, இளைய சகோதரனுக்கான ஸ்தானம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தைகள், கம்யூனிகேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த விஷயத்தையுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் டீசெண்டாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அதாவது எந்த விஷயமே சரி கொஞ்சம் அதாவது ஜாலியாக எடுத்துகிட்டு போகிறது. இன்ஃபேக்ட் அது என்னென்னா ஒரு ஹியூமரஸாக எடுத்துகிட்டு போகிறது. சில இடங்களில் கோவம் வந்தால் கூட அதை அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே மேனேஜ் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா இந்த மாதிரி நாட்களில் அது நான் நீன் அப்படிங்கிற போட்டிலாம் வந்துன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருக்குது, ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவை. பழைய கான்டாக்டு, பழைய நட்பு, இவர்கள் மூலியமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக செயல்படுவது நல்லது. எந்த கோபமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. தேவையில்லாத எந்த விஷயத்துலையுமே இன்வால்வ் ஆகாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட செக்மெண்ட்டில் சில பேருக்கு நல்ல ஒரு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாள். எங்கேயாவது பணம் டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ வரும். ஏதாவது முதலீடுகள் போட்டிருந்தீங்கன்னா வெற்றி கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்காவது நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா கவனம். ஆனால் சனி ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கும் பொழுது பணம் இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல உங்களை தேடி வரும். பெரிய ஏற்றமாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம் அப்படின்னு சொன்னால் பேர் உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் வக்கரம் பெற்றக்கூடிய சனி. நம்மளுடைய எண்ணங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா மற்ற விஷயங்கள்லாம் கரெக்டாக வருமாமா. அதாவது விட்டு போன ஆப்பர்ச்சுனிட்டி, விட்டு போன பயணம், அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். முயற்சிகள் பல விஷயங்கள் ட்ரை பண்ணி விட்டுருப்பீங்கள்ல, அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கும். மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. அற்புதமான நாள். எதிர்பாராத பண வரவு, எப்போவோ வர வேண்டியது இப்போ வருது அப்படிங்கிற மாதிரி சில தள்ளி போய் நடந்தாலும் இன்றைய நாள் நடக்கும். அதே மாதிரி வரவேண்டிய பணம் பாக்கிகள் வந்து கரெக்டாக முதலீடுகள் செய்வது, வந்தது கரெக்டாக முதலீடும் பண்ணுவீங்க. விரைய செலவு பண்ணாமல் அதை கரெக்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணக்கூடிய அபிலிட்டி உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம். சில பேருக்கு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குவீங்க. விட்டு போன நல்ல சொந்தங்கள்லாம் வந்து இப்போ ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய விஷயங்களில் உங்களுக்கு சந்தோஷங்களே அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ், குடுக்கல் வாங்கல்ல பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன். ராசியான் நிறம் பிரவுன் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திரிகோணத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கு. வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். மூன்று ராசிகள் வந்து பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் விருச்சிகம், ரெண்டாவது Meenam. இந்த ரெண்டு ராசிகளுமே செலவுகள், டிரான்ஸ்போர்ட்டு, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக போகிறது நல்லது. தேவைக்கு அதிகமான எண்ணங்கள், இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஸோ மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நிறைய பேருக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, ஆனாலும் சின்னதாக கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா அதில் முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் Thulam, இரண்டாவது Mithunam, மூன்றாவது Kumbham. இந்த மூன்று ராசிகள் லக்னங்களுக்கு எதிர்பாராத ஒரு பெரிய வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அனைவருக்கும் எல்லா விதங்களையுமே சந்தோஷங்கள் மட்டும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.